பயிற்சி நாலு புள்ளி மூணில் இருக்க எயித்து சம். ஐயாயிரம் ரூபாய்க்கு இரண்டு சதவீதம் ஆண்டு வட்டியில் அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் ஓர் ஆண்டுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை காண்க. ஓகேவா? கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம், அதுக்கான ஃபார்முலா. ஓகேவா? C I minus S I is equal to P of R divide by hundred power two. அதாவது ரெண்டு வருஷத்துக்குன்னா டூன்னு இருக்கும். இங்கே நான் டூ என் போட்டிருக்கேன், ஏன்னா அரையாண்டுக்கு ஒரு முறை அப்படின்றதுனால. ஓகேவா? இங்கே பிரின்சிபல் எவ்வளோ? ஐயாயிரம் ரூபாய். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து என்னது? Two percentage. Two percentage. இங்கே வந்து ஆண்டு வட்டியில் அரையாண்டுக்கு, ஆண்டு வட்டின்றப்ப வருஷத்துக்கு ரெண்டுன்னா அரையாண்டுக்கு ஒன்று, அதுதான். ஓகேவா? ஓர் ஆண்டுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டி ஓர் ஆண்டுக்கு, அப்போ என் வந்து என்னது? ஒன்று. அரையாண்டு அப்படின்றனால இந்த இடத்துல வந்து நான் டூ என் போட்டிருக்கேன். ஓகேவா? அப்படியே எடுத்து சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதான். பி வந்து என்னது? ஐயாயிரம் ரூபாய் இன்ட்டு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு பர்சன்டேஜ், ஒன்று டிவைட் பை நூறு, டூ இன்ட்டு என் வந்து என்னது? ஓர் ஆண்டுக்கு கிடைக்கும் ஒன்று. ஓகேவா? ஐயாயிரம் ரூபாய் இன்ட்டு ஒன்று பை நூறு இன்ட்டு ஒன்று பை நூறு. இது மூணு ஜீரோக்கு மூணு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். மீதி இங்கே பத்து இருக்கும். ஓரஞ்சு அஞ்சு இரஞ்சு பத்து, ஒன்று பை ரெண்டு, ஒன்று பை ரெண்டை கேன்சல் பண்ணால் கொஞ்சம் அது ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் கிடைக்கும். அப்போ வித்தியாசம் வந்து எவ்வளோ? Zero point five. Okay, அடுத்தது ஒம்போதாவது சம். எட்டாயிரம் ரூபாய்க்கு இரண்டு ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் இருபது எனில் வட்டி வீதம் என்ன? வட்டி வீதம் கேட்டிருக்காங்க, வித்தியாசம் கொடுத்துட்டாங்க, அசல் கொடுத்துட்டாங்க, எத்தனை வருஷம் கொடுத்துட்டாங்க, அதாவது ஆர் வந்து என்னன்னு கேட்குறாங்க. சிஐ மைனஸ் எஸ்ஐ இருபது, பிரின்சிபல் அமௌண்ட்டு எட்டாயிரம் ரூபாய், என் வந்து எவ்வளோ? ரெண்டு, ஆர் வந்து தான் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஃபார்முலா. ஓகேவா? இந்த இடத்துல டூ என் வராது, என் தான் வரும். ரெண்டு வருஷம் தான் அவங்களே கொடுத்துட்டாங்களா, ரெண்டு வருஷத்துக்கான formula. C I minus S I is equal to P of R divide by hundred power two, hundred power two. Okay, C I minus S I வந்து என்னது? இருபது, இங்கே எட்டாயிரம் ரூபாய், R divide by hundred power two. Okay, எட்டாயிரம் ரூபாய் இது ஈக்குவலுக்கு இந்த சைடு வரப்போ வகுத்தில் மாறும். இதை ஸ்கொயர் பண்ணும்போது ஆர் ஸ்கொயர் டிவைட் பை நூறு ஸ்கொயர் பண்ணுறோன்னா அந்த நூறு அப்படி ரெண்டு ஜீரோ மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேவா? பத்தாயிரம் ரூபாய். அப்படியே இதை இங்கிட்டு கொண்டு போயிடலாம். ஆர் ஸ்கொயர்டு பத்தாயிரம் ரூபாய் கீழே இருக்கிறதா மேலே போகும். பத்தாயிரம் இன்ட்டு இருபது ரூபாய் எட்டாயிரம். இப்போ இது ஃபுல்லாக கேன்சல் பண்ணலாம். அந்த மூணு ஜீரோக்கு இந்த மூணு ஜீரோ, ரிமைனிங் ஐ ரெண்டு பத்து, நாலு ரெண்டு எட்டு, ஒரு நாள் நாங்கள் ஐநாங்க இருபது, அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தஞ்சு, ஆர் ஸ்கொயர் இருபத்தஞ்சுனா ஆர் வந்து எவ்வளோ? அஞ்சு. ஆன்சர் அஞ்சு. ஓகே, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து என்னது? அஞ்சு பர்சன்டேஜ். ஓகே, அடுத்தது பத்தாவது சம். பதினைந்து சதவீதம் ஆண்டு வட்டியில் மூன்று ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு எனில் அசல் என்ன? இது மூன்று ஆண்டுகள் கேட்டிருக்காங்க. மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. அதுதான் இது C A minus S I is equal to P of R divide by hundred whole square three plus R divide by hundred. இங்கே என்னென்ன கொடுத்துருக்காங்க? சிஏ மைனஸ் எஸ்ஐ வித்தியாசம் எவ்வளோ? ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு. அசல் தான் கேட்குறாங்க. அப்போ பி கண்டுபிடிக்கணும். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து இந்த பதினஞ்சு பர்சன்ட்டு. எத்தனை வருஷம்? மூணு வருஷம். ஓகேவா? இதை அப்படியே தூக்கி இங்கே போட வேண்டியதான். ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு பி வந்து எவ்வளோ அதான் கண்டுபிடிக்கணும். அசல் கண்டுபிடிக்கணும். ஆர் வந்து அந்த பதினஞ்சு டிவைட் பை நூறு ஹோல் ஸ்கொயரு மூணு ப்ளஸ் பதினஞ்சு டிவைட் பை மூணு. இது அப்படியே ரெண்டு தடவை அப்படியே எழுதிக்கலாம். இங்கே முந்நூறு முந்நூற்றி பதினஞ்சு டிவைட் பை நூறு. இது அப்படியே இங்கிட்டு போகணும். பி இந்த சைடு மட்டும் வச்சுட்டு இது அப்படியே இங்கிட்டு கொண்டு போனோம்னா நூறெல்லாம் மேலே போயிடும், பதினஞ்சில் கீழே வந்துடும். இது ஓகேவா? இப்போ இதை ஃபுல்லாக கேன்சல் பண்ணால் நமக்கு வந்து என்ன கிடைக்கும்னா ரெண்டு இன்ட்டு இருபது இன்ட்டு இருபது இன்ட்டு இருபது. அப்போ ஆன்சர் வந்து என்னது? பதினாறாயிரம் ரூபாய். அவ்வளோதான். ஓகே.